Senkan Seer நோக்கர்களே வணக்கம். நம்ம நாட்டில் இப்போ இந்த தேர்தல் புனரமைப்பு ஆணையம், அதாவது எலெக்ஷன் ரீஃபார்ம் கமிட்டின்னு இருக்கு இல்லைங்களா, அது பர்மனண்டா இல்லைங்க. அப்பப்போ ஒரு கமிட்டி போடுவாங்க, அவங்க சில ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க, அது ஏத்துக்கிறது ஏத்தாதான் அரசாங்கத்துடைய இஷ்டம் அப்படின்னு நினைக்க போகுது. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. பர்மனண்டா தேர்தல் புனரமைப்பு மையம் அப்படின்னு ஒண்ணு ஏற்படுத்தணும். அதாவது எலெக்ஷன் ரீஃபார்ம் கமிட்டிங்கிறது ஒரு பர்மனன்ட் பாடியா இருக்கணும். அது வந்து ஒரு 5 நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ரிட்டையர் ஆகின ஒரு 3 பேரு, ஸ்டேட்ல வந்து அதாவது ஹைகோர்ட்ல ரிட்டையர் ஆகின நீதிபதிங்க ஒரு 2 பேரு, இதை இல்லாம அதிகாரிகள் வேறு துறைகளை சேர்ந்த ஒரு 5 பேர். ஸோ மொத்தம் 10 பேர் அதுல பர்மனன்ட் மெம்பர். இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆன பீப்புளா இருக்கணும். அப்பதான் கவர்மெண்ட் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவங்க எக்காரணம் கொண்டு வந்து சிட்டிங் ஆபீசர்ஸா இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பிரச்சனை கொடுத்து அவங்கள தம்பகம் இழுத்துருவாங்க. இவங்க பொதுமக்கள்கிட்ட இருந்து சிலது வரும். இதெல்லாம் இந்த தேர்தல் ரீஃபார்ம் கமிட்டி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி இதுல எதை எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்னு சொல்லி ரெக்கமெண்ட் அவங்களுக்கு தெரியும். நல்ல சஜஷன் வந்தா எல்லாம் எடுத்துக்குவாங்க. உதாரணத்துக்கு இவிஎம் வந்து இன்னைக்கு 190% இந்திய மக்கள் இருக்கிறாங்க சார். அது ஒரு ஏமாத்து, அது ஒரு தில்லுமுல்லு. டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் இரண்டு வகையிலையும் வச்சு அதை ஏமாத்தலாம். அதனால அது தேவையில்லை. இப்ப எலெக்ஷன் ரீஃபார்ம்ஸ் கமிட்டி பர்மனண்டா இருந்ததுன்னா அதை என்னைக்கு அதை ஒழிச்சிருப்பாங்க. அடுத்து இவங்க என்ன சொல்லுவாங்க, வாக்குச்சீட்டு, வாக்குச்சீட்டுல மட்டும் மை குத்தும் போது அதை மாறிடுதாம வெளிநாட்டுல இருந்து திருட்டு மையெல்லாம் இருக்கும்பாங்க. ஆனா ஓட்டு போட்டுருங்கயா, அதாவது ஓட்டு சீட்டுல, அதாவது வாக்கு சீட்டுல ஓட்டையை போட்டுருங்கன்றானா. ஓட்டம் போடும்போது அது பழைய ஓட்டம் புது ஓட்டம்னு இருக்க முடியுமா என்ன? நீங்க சீட்டை வாங்கி பார்த்தாலே அதுல ஓட்டுறதுன்னா செல்லாது, அது அவ்வளவுதான். நீங்க புதுசா பஞ்சிங் மிஷின் இருக்கு, அதை வச்சு ஓட்டம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அப்புறம் எப்படி அதுல கோல்மால் வரும்? இது இரண்டாவது. மூணாவது, இந்த வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வந்து இவங்க சொல்ற காரணம் தெரியுங்களா, மக்கள் தொகை அதிகமா இருக்கான், முடியாதான் எண்றதுக்கு. ஏங்க 40 கோடி மக்கள் இருக்கும்போது ஒரு பேங்க்ல கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 ஸ்டாஃப் இருந்தாங்க. இன்னைக்கு 5 ஸ்டாஃப் கூட இல்ல. அதனால மேன் பவர் வந்து நீங்க ஒழிச்சிட்டீங்க. ஒழிச்சுவிட்டு இப்ப வந்து பிரைவேட் ஆக்கிட்டு எல்லாத்தையும் ஆள் இல்லைன்னா நீங்க சொல்ல முடியாது. அப்படி பாத்தீங்கன்னா எல்லா துறையிலையும் இப்ப கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நீங்க நடத்தலாம். அதால தேர்தல் நடத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி கவுண்டிங் பண்ணும்போது ஆள் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியாது. அப்புறம் கலவரம் இருக்கு, நாங்க பல கட்ட தேர்தல் தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. கலவரம் நடந்துக்குன்னா அதுக்கு சிஆர்பிஎஃப் இருக்கு, ஒவ்வொரு மாநில அரசுகிட்டையும் இருக்கு, ராணுவம் இருக்கு. இதை வச்சு ஒரே நாள் ஒரே கட்ட தேர்தல், அன்னைக்கே வாக்கு மையத்தை விட்டு அது போயிடணும், போயிட்டு வாக்கு என்ற இடத்துக்கு போயிடணும், மறுநாள் காலை எண்ணணும். இதெல்லாம் தேர்தல் ரீஃபார்ம்ஸ் தான். உங்க இஷ்டத்துக்கு ஸ்டோர் பண்ணக்கூடாது, அங்க கோல்மால் பண்ண முடியாது. இதெல்லாம் நீங்க பண்ணுங்க சார், யார் உங்களை வேணான்னா. அப்புறம் அந்த வாக்கு சீட்டுல பாருங்க, அந்த சுயேட்சை வருவானுங்க.
சும்மா இவன் பேர் வரணுங்கிறத வேண்டி கண்டவன்லாம் வருவான், ரோட்ல போறவன் தெருவுல போறவன்லாம் வந்து நின்னுக்குவான். அதுல கேட்டா மனித உரிமைங்க, அவங்க குடியுரிமை. இந்த கதையே வேணாம் சார். சுயேட்சையா நிக்கணும்னா அவன் குறைஞ்சது அவன் பகுதி மக்கள்கிட்ட 1000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும்னு சொல்லுங்க. அப்படி போக கையெழுத்து வாங்கிட்டு வந்தானா 5 வருஷம் ஜெயிலுன்னு சொல்லுங்க, ஒரு பயம் வரமாட்டான். அதனால நமக்கு பர்மனண்டா எது ரெகனைஸ்டு பார்ட்டியோ அவங்க ஒரு 6 பேரும் இந்த மாதிரி இந்த சுயேட்சை 2 பேர்ல வர வைங்க. அதுல நிறைய பேர் அப்படி வந்துட்டானா கையெழுத்து வாங்கிட்டு அதுல குலுக்கல் முறையில 2 பேர் தேர்ந்தெடுங்க. ஆக மொத்தத்துல வாக்குச்சீட்டுல 8 பேருக்கு மேல இருக்கக்கூடாதுங்க, அவ்வளவுதான். இப்ப அந்த பஞ்சிங் மிஷின் வச்சு நம்ம ஓட்டம் போட்டுருவோம், அதுவும் சரியா போச்சு. இப்ப இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம் இல்லை? அப்புறம் ஒரு நாட்டுல வந்து பாருங்க, இந்த முதலமைச்சர் பிரதமர் இந்த 2 பேரையும் வந்துங்க மக்கள் நேரடியா தேர்ந்தெடுக்கணுங்க. அது மட்டும் இல்ல, பிரதமரா இருந்தாலும் முதலமைச்சரா இருந்தாலும் 2 தடவைக்கு மேல அவங்க இருக்கக்கூடாது. சும்மா ஏதாவது இவங்க வீட்டு சொத்து மாதிரி எல்லாரும் புடிச்சிட்டு வச்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. 2 முறை தான். அப்புறம் இந்த கவர்னர் ஜனாதிபதி இவங்க 2 பேருமே தேவையில்லாத போஸ்ட். அப்ப நீங்க சொல்லலாம், அப்ப சட்டத்தை யாரு பார்க்கணும்? ஒண்ணுமே கிடையாது. இப்ப கவர்னர் கோல்டு பண்ணாருன்னு சொல்லி என்ன பண்ணாங்க உச்ச நீதிமன்றத்துல, அவங்களே அது பர்மிஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி சிஎம் இருக்காரு, அவருடைய இந்த எம்எல்ஏஸ் இருக்காங்க, இவங்களும் சேர்ந்து சட்டத்தை ஏற்றி அனுப்பும் போது உள்துறைக்கு போவோம். அவங்க உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டோம், அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் போட்டோம், சட்டம் பிரகாரம் செல்லுமா செல்லாதாண்டு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க. அதே மாதிரி மத்திய அரசு ஏற்றினாலும் அது உச்ச நீதிமன்ற பர்மிஷன் வாங்கிட்டு தான் ஏற்ற முடியும் சட்டம். சோ அதனால தயவு பண்ணி தேர்தல் நடந்து ஒழுங்கா இருக்கணும்னா இந்த மாதிரி சில விதிமுறைகளை கொண்டுட்டு வாங்க. சும்மா நீங்க உங்க வீட்டு பொருள் மாதிரி வைக்கிறது, ஆளை போடுறது, ஏமாத்துறது மாதிரிலாம் வச்சீங்கன்னா தேர்தலுங்கிற மாதிரி மக்கள் நம்பிக்கை இல்லை. ஜனநாயகத்துல ஒரு பெரிய விஷயமே மக்களுடைய ஓட்டுரிமை தான். நீங்க அதை போய் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க என்று கூறி இந்த தேர்தல் ரீஃபார்ம் கமிட்டியை ஒரு பர்மனன்ட் கமிட்டியா நீங்க வச்சு 10க்கு மேற்பட்டவங்களை, அதாவது குறைஞ்சது 10 பேர் மெம்பர் ஆக்குங்க. அவங்களுக்கு பொதுமக்கள்ட்ட ஒரு சஜஷனா வச்சு அவங்க முடிவு பண்ணி ரெக்கமெண்டேஷன் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிட்டோம். தேர்தல் ஆணையம் ஒள்ளி தேர்தல் நடத்த மட்டும்தான், இவங்க இஷ்டத்துக்குலாம் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.